அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் முதல் முறையாக ஸ்ரீ வைஷ்ணவ மாநாடு 2023 முப்பெரும் விழா நடைபெற்றது. முப்பதும் தப்பாமே திருப்பாவை சேவித்தல், ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம், லோகக்ஷேமம், ஸ்ரீ மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. பல திவ்ய தேச ஆச்சாரியர்களும் ஜீயர் சுவாமிகளும் மங்களாஸ்நானம் செய்துள்ளார். வேத ஆகம வித்தகர்கள் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், ஆழ்வார்கள் அருளிய 4000 திவ்ய பிரபந்தம் ஆகிய பாராயணங்களோடு முழுமையாக நடைபெற்றது. இந்த வைஷ்ணவ மாநாட்டில் கோவை டிவோஷனல் குழுவினர் பங்கு கொண்டு முற்றிலும் பெருமாள், ஆண்டாள், பாண்டுரங்கன் என்று பஜனை பாடல்கள் பாடப்பட்டன. இம்மாநாட்டில் பங்கெடுத்து கொண்டு பஜனை பாடல்கள் பாடிய அனைவருக்கும் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டது. குழு தலைவிக்கு மெடல் மற்றும் பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்பட்டது. எங்கள் அனைவருக்கும் ஜீயர் சுவாமிகளின் ஆசீர்வாதமும் கிடைத்தது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் செய்யப்பட்டது. இவ்வாய்ப்பினை எங்களுக்கு நல்கிய திருமதி பத்மா அவர்களுக்கும் திரு ரங்கநாதன் அவர்களுக்கும் கோவை டிவோஷனல் குழுவினரின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஜீயர் சுவாமிகள் கூறுவதை கேட்போமா?
இந்த தனுர் மாசத்துல கூடியிருந்து குளிர வேண்டும்ட்டு ஆண்டாள் தாயாருடைய வாக்கு கிணறுங்க. தனுர் மாசம் கூடியிருந்தோம் இல்லையா, யாரால? ஆண்டாள் தாயார் வாக்கு. அதனால இந்த ஆண்டாள் தாயார் நினைச்ச காரியங்கள் நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போதே ஒரு பூரிப்பு. என்ன அவளுடைய கிருபை எந்த அளவுக்கு இருக்கு. நம்ம எல்லாரும் இந்த தாயாருடைய செயலுக்கு ஒரு பாத்திரராக இருக்கும்போது பெருமாளுடைய கிருபை நமக்கு எவ்வளோ இருக்கும் நினச்சி பார்த்தா தான் தெரியும். நினைக்காதவளுக்கு இதெல்லாம் தெரியாது. தாயார் சொன்ன மாதிரி தனுர்மாச நோன்பு எல்லாருமே கடைபிடிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இது தாயாருடைய கிருபை. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கா? இல்லை. யாருக்கு வேணும்னு தாயார் நினைச்சாலோ அவங்களுக்கு மட்டும்தான். இந்த கோயம்புத்தூர்ல எத்தனையோ லட்சோப லட்சம் மக்கள் இருக்காங்க, அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கா? உங்களை மட்டும் எதுக்கு பொறுக்கி எடுத்தா?
இந்த பாகவத கோஷ்டியை மட்டும் ஏன் பொறுக்கி எடுத்தா தாயார்? யோசனை பண்ணி பாருங்க, தெரிஞ்சிடும். அவளுடைய கிருபை நமக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு, எல்லாருக்கும் கிடைக்கல. எல்லாருக்கும் கிடைச்சா எப்படி இருக்கும்? இந்த மண்டபம் காணாது. சரியா? தாயாருக்கு தெரியும் இந்த மண்டபத்தில் எத்தனை பேர் இப்போ வரணும், அத்தனை பேரை வர வச்சு நீங்கள் பாட பாட இங்கே ஆனந்தமாக நர்த்தனம் பண்ணி எவ்வளோ ஆனந்தம், எவ்வளோ ஆனந்தம், என்னே ஆனந்தம். இந்த ஆனந்தம்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் கிடைக்குமா? நம்மளை மட்டும் கொண்டு வந்து இங்கே சேர்த்து வச்சு இந்த பஜனை பாடும்போது மனசு எப்படி இருந்தது? அவ்வளோ சந்தோஷம். விட்டு நினப்பு வந்ததா? குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, ஆத்துக்காரர் என்ன பண்ணுறார், எல்லாம் நினச்சோமா இல்லையே, மறந்துட்டோம் எல்லாம். எங்கே போனோம்? விரஜாநதி பக்கத்திலேயே போய் நின்று அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம். கோபிஸ்திரீர் ஆயிட்டோம், ராமாயண காலத்துக்கு போயிட்டோம். எவ்வளவு அற்புதம், எவ்வளவு அற்புதம். இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பல்லாண்டு தாயாருடைய கிருபையினாலே நீங்க நினைக்கிற அனைத்து காரியங்களும் தாயாரும் ரங்கமன்னாரும் உங்களுடைய அபிலாசைகள் அத்தனையுமே வேண்டிய அபிலாசைகள் பூர்த்தி பண்ணி தர வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். ஜெய் ஸ்ரீநாராயணன்.
சங்கீர்த்தனம் 4 யுகங்கள்ல கலியுகத்துல மாத்திரம்தான் நாம சங்கீர்த்தனத்துக்கான வைபவம் உண்டு. மற்ற யுகங்கள்ல எல்லாம் ஹோமம் பண்ணணும், யஜ்ஞம் பண்ணணும், தபஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. கலியுகத்துல நாம சங்கீர்த்தனத்தினாலே மாத்திரமே இந்த லோகத்திலே பகவானுடைய திருவடி தாமரைகளை போய் அடைய முடியும்னு சொல்லுவார். ஆண்டாள் பாடு பாடு பாடுன்னு எல்லா பாடி பறிகொண்டு பாடி பறிகொண்டுன்னு எல்லா இடத்துலையும் பாடுறத முக்கியத்துவத்தை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தி வச்சிருக்காங்க. அதனால அப்படிப்பட்ட வைபவம் பொருந்திய இந்த விஷயத்தை, அதுவும் நாம சங்கீர்த்தனத்தை, ஒரு குழந்தைய சன்னதிக்கு அழைச்சிட்டு போனோம்னா முதல்ல நீ வா, உனக்கு சக்கரை பொங்கல் கொடுப்பா, சக்கரை பொங்கல் இனிப்பா இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டா இருக்கிறதுனால நீ வா, தினமும் பொங்கல் கொடுப்பான்னு சொல்லி கூட்டிட்டு போவோம். அதுக்கப்புறமா அந்த குழந்தை என்ன ஆகும், சக்கரை பொங்கல் சாப்பிட்ற ஆசை விட்டு போய் நாம சங்கீர்த்தனத்தின் வழி மூலியமாக பகவான் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாயின்னு ஆழ்வார் சாதிப்பார். அந்த மாதிரி அது காதுக்குள்ள நுழைஞ்சு உள்ள போய் நாம சங்கீர்த்தனத்தின் மூலியமாக பகவான் உள்ளேயே போயிடுறார். அப்படி போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவார் பகவான்? பக்தி ஸ்வரூபமாக இந்த ஆத்மா ஜீவாத்மாக்கள் எல்லாம் பக்தி ஸ்வரூபமாக அவனிடத்துல செலுத்தக்கூடிய பக்தியின் மூலியமாக அவன் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு இன்னும் இந்த மாதிரியான பிறப்புகள் அவனுக்கு இல்லாத மாதிரி பண்ணி உயர்ந்த கதியை அவனுக்கு கொடுத்துடுறான். அதுக்கு எல்லாம் இது ஒரு பேசிக் ஸ்டெப்பா இருக்கு. நாம சங்கீர்த்தனம் சாதாரணமானது இல்லை. காது வழியா போய் மனத்துக்குள்ளே ஆனந்தத்தை முதல்ல ஏற்படுத்திடுறது. முதல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்திட்டு அவன் தன்னை மறந்துடுறான். தன்னை மறந்ததுக்கு அப்புறமா பகவானுடைய ஒரு நல்ல உயர்ந்த கதியை எண்ணி பார்க்கறது சிந்தனை நல்லதா ஸ்மூத் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவன் ஆட்கொள்றான் இல்லையா? அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையானது நீங்க இத்தனை நேரம் ஒரு டிரான்ஸுக்கு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஆழ்நிலை தியானம் சொல்லுவாளோ இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு நிலையில கொண்டு போய் இதை நிறுத்தி இருந்தது. ரொம்ப ஆனந்தம். பொலிக பொலிகன்னு பெருமாள் உங்களுக்கு இன்னும் அதீதமான சங்கீத ஞானத்தையும் இந்த மாதிரி நாம சங்கீர்த்தனத்துல ஊற்றத்தையும் கொடுக்கணும்னு ஆண்டாள் ரங்கமன்னாரை முன்னிட்டு கொண்டு சுவாமியை முன்னிட்டு கொண்டு அவர் திருவடி தாமரையில பிரார்த்திக்கிறேன். சுபமஸ்து. மங்களானி பவந்து. ஹரே.
இவர் தண்டி பெருமாள் கோவில் ஆச்சாரிய புருஷர். நித்திய படிக்கும் வைஷ்ணவத்தை பற்றி 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிரவர்த்தி பண்ணின்னு இருக்கார். வேணுங்கிறப்பட்டவா மட்டும் நம்பரை வாங்கிக்கோங்க, இந்த லிங்கில் வாங்கோ. அவருடைய ஸ்பீச் வந்து வாழ்க்கையில் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மைக்கு ஏன் போடலன்னா எல்லாரும் கேட்க தேவையில்லை, இங்கே பேசிக்கிட்டே இருக்கா, இங்கே இருக்கிறவங்க கேட்டால் போகிறோம், புரியுதா? அதனால் இவருடைய நம்பர் வாங்கிட்டு இந்த லிங்கில் போய் பாருங்க, தித்திக்கும் வாழ்க்கை தித்திக்கும்.
என்ன நேயர்களே, ஜீயர் சுவாமிகள் கூறியதை கேட்டு ரசித்தீர்களா? இப்பொழுது நம் பஜனை பாடல்களை கேட்டு மகிழ்ந்த சிலர் கூறுவதை கேட்போமா?
காலையில இருந்து மூன்றாவதாக இந்த நாம சங்கீர்த்தனத்தை கேட்டோம். எல்லாருமே சுவாமி ஜீயர் சுவாமியை கொண்டு அப்படியே மயங்கி போய் தாளம் தன்னை அறியாமே அவர் தாள போறார். எந்த அளவுக்கு ஆதர்சன சக்தியோட இவங்களுடைய பாட்டு இருந்தது. அதுக்கு மயங்காதவங்க இருந்தவங்க யாருமே மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே தன்னை மறந்து இவங்களுடைய இந்த உணர்ச்சி பூர்வமான தெய்வீக தன்மையான மக்களை மகிழ்ந்தக்கூடிய கீதமாக அந்த காதுக்கு இனிய வயிற்றுக்கு பசியை போக்குவது போல இந்த ஆத்மாவுக்கு இவங்களுடைய பாட்டு வந்து ஒரு பெரிய ஜீவகாருண்ய பாக்கியம் பொருந்திய மங்களாசாசனம் பொருந்திய அமுது. இவங்க பாடின பாட்டு அமுது, அதாவது ஞானத்துக்கு உண்டான அமுது. வயிற்றுக்கு உண்டான அமுதை விட ஞானத்துக்கு கிடைத்த இந்த இவங்களுடைய பாட்டு இருக்கே, அது ஞானத்துக்கு கிடைத்த அமுது. மங்களாசாசனம் எல்லோருக்குமே ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னாருடைய அனுகிரகம் எல்லோருக்கும். ஜெய் ஸ்ரீமன்னாராயண.
இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா போட்டீங்க. ஸ்டைலு, அதோட பாட்டோட துணி, குரல் ஒரு கம்பீரமாக இருந்தது. யூடியூப் சேனல்லேயும் ஒரு ஃபஸ்ட் நம்பராக வரணும் நீங்கள் எல்லோரும். கண்டிப்பாக நீங்கள் இதை விட மேலும் மேலும் பேர் பெற்று உயரணும் ஜி. ரொம்ப நல்லா இருந்தது, அனுபவித்தோம், நல்லா என்ஜாய் பண்ணி.
Thank you.
யாருக்கா ஆடணுமா காலே சரியில்லை, ஆனால் நாங்கள் நல்லா டான்ஸு பண்ணோம். உங்கள் பாட்டு எங்களுக்கு எனர்ஜி ஆச்சு.
Okay, thank you, thank you.
Okay Rama.
எங்கள் வெங்கடாபுரம், சின்னிமலை பக்கத்தில் வெங்கடாபுரம் கோயிலில் தான் எங்களுடைய கைங்கரியம். நாங்கள் அந்த கோஷ்டி தான். அங்கே எல்லாமே இருக்குது. பஜனையிலேருந்து நந்தவனத்துலேருந்து திருமாலை கைங்கரியம், எல்லா கைங்கரியம், பாசுர சேவை கைங்கரியம் எல்லாத்திலும். ஆனால் நீங்கள் பாடினது ரொம்ப ஒரு சில பாட்டுகள் வந்து உங்களுடைய இதில் வந்தது, அதுவும் நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கு. ஆனால் இந்த பாண்டுரங்கன் பாடல், மற்ற நரசிம்மர் பாடல், இதெல்லாம் ரொம்ப ஆனந்தமாக பிருந்தாவனம் பண்ணக்கூடிய இதில் இருந்தது. உட்காரவே முடியாத அளவுக்கு எங்களால் உட்கார முடியலை. அதனால தான் நாங்கள் வந்து பிருந்தாவனம் பண்ணலாமான்னு கேட்டு பண்ணோம். ஏன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
అడేది ప్రియమైన దగ్గర పోయి అడిగితిని తోటనే తెచ్చి ఏ మరుపు చెప్పకండి ఉడనే పాడేదానికి మొదటికి పేరు మీరు தான். అలాగే ఏం చెప్పింది అందరూ పాడి వేసింది మీరు పాడేది నోట్లో లెయ్య முடிయలేదు. అందరూ అంటే స్థలం తెచ్చి உண்மையிலே పాట నిన్నటి సంతోషం అందరూ సంతోషపడి మీరు అందరూ అడిగింది నిన్న కూడా నన్ను చెప్పిండే. అది లేకుండా నేను కైంకర్యం అని చెప్పి కట్టేదాన్ని కదా పోయితే అదే తోటనే తొట్టిపాలయం గుడి కట్టేదానికి 1,30,000 రూపాయలు వసూలు చేసి ఇచ్చింది. ప్రియామను కూడా thanks. అది చెప్పింది తోటనే బెల్లం చాలా మోసం కైంకర్యం చేసి నాకు నిండా సపోర్ట్గా ఉంది. ప్రియంగా
நிறைய கைங்கரியங்கள் இருக்கு. பிரியாமோகன் நிறைய கைங்கரியம் பண்றாங்க. ஏன்னா தொட்டிப்பாளையத்துல வந்து கைங்கரியம் பண்ணாங்க, அதே மாதிரி அன்னதானத்துக்கு பண்ணாங்க. ஏன்னா சொல்ற வார்த்தைக்கு அவர் மறு பேச்சு இல்லாம எல்லாரும் வர்றோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து அந்த அளவுக்கு வந்து பாட்டு பாடுறதுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. எல்லாரும் ஆனந்தம் கட்ட ஒரு அதிகமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. ஜெய் ஸ்ரீமன்.
நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று பாடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா, அரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா, பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா, அரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. கஷ்டங்களை தீர்த்த அந்த விட்டலனை நம் இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையை நம் இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். சந்தன திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தனையில் என்னாலும் நின்றிடுவோம். சந்தன திலகமிட்ட சுந்தரனை சிந்தனையில் என்னாலும் நின்றிடுவோம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வ மங்கள பாடி வென்றிடுவோம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வ மங்கள பாடி வென்றிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா, ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா, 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 ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா, ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
సర్వత్ర గోవింద నామ సంకీర్తనం గోవింద గోవింద. రంగని గుడిలో మంగను చేరి ఆడరి కోలలు సతులాల, తిరువీధులలో తిరుమాలలలో ఆడరి కోలలు సతులాల, మీరాడరి కోలలు సతులాల, రంగని గుడిలో మంగతో చేరి ఆడని కోలలు సతులాల, తిరువీధులలో తిరుమాడలలో ఆడని కోలలు సతులాల, మీరాడని కోలలు సతులాల. రంగు రంగుల పూలను చేసి మాలలు కట్టరే సతులాల, ముద్దుల మంగతో ముచ్చటలాడి స్వామికి వెయ్యరే సతులాల, నీ స్వామికి వెయ్యరే సతులాల, మా స్వామికి వెయ్యరే సతులాల. నమో నారాయణాయ ఓం నమో నారాయణాయ ఓం నమో నమో ఓం నమో నారాయణాయ ఓం నమో నారాయణాయ ఓం నమో నారాయణాయ ఓం నమో నమో. తిరుపతిயில் கோயில் கொண்ட ஸ்ரீனிவாச பெருமாளே, சிந்தையில் நிறைந்தவனே நாராயணா. சங்கு சக்கரதாரணனே எங்கு நிறை பூரணனே வெங்கடனே நாரதனே நாராயணா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. திருமலையில் வாசம் கொண்டு திருமகள் மேல் வேஷம் கொண்டு திருமணம் புரிந்தவனே நாராயணா. திருமாலே பெருமாளே அலமேலு மங்கையுடன் அருள் புரிய வருவாயே நாராயணா. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. மகாலட்சுமி ஜெகன்மாதா மதுசூதனா பிரிய மனமோகினி மகாலட்சுமி ஜெகன்மாதா
பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதையம்மா. எட்டு கல்லு கேசரியும் எடுப்பான வைரத்தோடும் 10 விரல் மோதிரமும் கோதையம்மா. எட்டு கல்லு கேசரியும் எடுப்பான வைரத்தோடும் 10 விரல் மோதிரமும் கோதையம்மா. முத்தான வளையலோடு மூக்கில் கொல்லாகும் என்ன நவமணி மாலைகளும் கோதையம்மா. முத்தான வளையலோடு மூக்கில் கொள்ளாகும் என்ன நவமணி மாலைகளும் கோதையம்மா.
அனைவரும் கூடி ஆண்டாள் தேவி மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம்.